தமிழ் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சென்னை மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து நம்ம டிக்கெட் அப்படியே எடுத்துகிட்டு கவுண்டரில் அப்படியே போயிட்டு அதில் டிக்கெட்டில் ஸ்கேனர் இருக்கும், பார்கோடு. அப்படியே இந்த இதில் ஸ்கேன் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிட்டு அப்படியே நம்ம ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணி ட்ரெயினில் ஏறியாச்சு. சூப்பராகவே இருக்குது. சுத்தமாக தெரியவே இல்லை, கொஞ்சம் கூட சேக்காகல. சூப்பராக ஃப்ளைட் மாதிரி அவ்வளோ நீட்டாக இருக்குது. இப்போ மெட்ரோ பொறுத்தவரையும் நம்ம லெஃப்ட் சைடு இறங்கணுமா இல்லை ரைட் சைடு இறங்கணுமா, எந்த பக்கம் பிளாட்ஃபார்ம்ன்றதை அலௌன்ஸ் பண்ணிடுவோம் சிஸ்டமே. ஷேக்கிங் இல்லாமல் பத்தே நிமிஷத்தில் வந்து ரீச் ஆகிட்டோம். அது மாதிரி அவுட் நம்ம போகிறப்பையும் வந்து அந்த பார் கூட ஸ்கேன் பண்ணணும், அப்போ தான் வந்து அவுட் போவோம். ஸோ ட்ரெயினை பொறுத்தவரையும் நம்மளுக்கு வந்து அதிகபட்சம் பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ட்ரெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். மெட்ரோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்தால் வந்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து அப்படியே போனோன்னா வந்து எக்மோர் போகணுன்னா அப்படியே நேராக போயிட்டு எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து அப்படியே ஸ்டெப்பு போய் ஏறிடும். ஈஸியாகவே இருக்கும். நம்ம அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய்க்கலாம். அப்படியே நம்ம மாறி மாறி வேறு எங்கேயா ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக போய்க்கலாம்.
Okay, thanks for வாட்சிங்.
ஸோ ஈஸியான வழி, ட்ரை பண்ணி பா.